Karim's Biryani Paradise at Liberty and Catering Services, கோடம்பாக்கத்தின் அறுசுவை அடையாளம்.
வணக்கம், இது AranSei, நான் Sathish. இன்றைக்கு மார்ச் பதினாறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து Neeya Naana எபிசோடில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவானவர்கள், மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பானவர்கள், இப்படி ரெண்டு பேரையும் வைத்து ஒரு அற்புதமான ஒரு டிபேட் ஒன்று நடத்தி தமிழ்நாட்டு மக்களுக்கு யார் பக்கத்துல நியாயம், யார் பக்கத்துல சரி, யார் பக்கத்துல தப்பு, யார் வந்து மக்களை முட்டாளாக்குகிறார்கள் அப்படிங்கிற நிகழ்ச்சி கண்ணு முன்னாடி வந்திருக்கணும். ஆனால் Gopinath வந்து நமக்கு வந்து ஒரு பிரியாணியை கொடுத்து ஏமாத்திட்டாரு. இதுக்கு Gopinath தை சொல்லி குத்தம் இல்லை, அதே மாதிரி அதை நடத்துகிற விஜய் டிவி சொல்லியும் குத்தம் இல்லை. இதற்கு பின்னாடி யாரு அப்படிங்கிற தகவல்கள் வெவ்வேறு வகையில வேற வேற இடத்துல இருந்து வந்துட்டே இருக்குது. அதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பானவர்கள், அப்புறம் அதை ஆதரிக்கிறவங்க. இந்த நிகழ்ச்சியில யார் கலந்துப்பா அப்படின்னு உங்களுக்கே தெரியும். குறைந்தபட்சம் அரசியல் ஆர்வம் உள்ளவர்கள், அதை குறித்து அதிகமாக வாசிப்பு அனுபவம் உள்ளவர்கள் இப்படிதான் அதுல கலந்துப்பாங்க. அந்த அது போக சொந்தமா அனுபவிச்சிருப்பாங்க நிறைய பேர். இதனால எனக்கு நன்மை, இதனால எனக்கு தீமை அப்படின்னு அனுபவிச்சிருப்பாங்க. அவங்க தான் அந்த நிகழ்ச்சியில கலந்துருப்பாங்க. அப்படி கலந்துகிட்டவங்கள இந்த பக்கம் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பானவர்கள் வந்து மும்மொழி கொள்கைக்கு ஆதரவானவர்களை போட்டு பொளந்து கட்டிட்டதாகவும், அது வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் வேற வழி இல்லாமல் தான் இந்த நிகழ்ச்சி நிறுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் வந்துட்டு இருக்குது. இந்த நிகழ்ச்சியில bjp ல இருந்து ஆனந்த் ஐயாசாமி அப்படிங்கிறவரு, தென்காசியை சேர்ந்தவர். அவர் ஒரு பாஜகவோட ஒரு மாநில பொறுப்புல இருக்கிறவர். அவர் வந்து கலந்துகிட்டாரு. அவர் வந்து இடையிலேயே வந்து இந்த நிகழ்ச்சி நடந்துட்டு இருக்கும்போது பிளைட்டு பிடிக்க லேட் ஆயிடுச்சு, கிளம்புறேன் அப்படின்ட்டு கிளம்புறதாகவும் எக்ஸ்தலத்துல வந்து ஒருத்தர் வந்து பதிவிட்டிருக்காரு. என்ன காரணத்துக்காக கிளம்பியிருப்பாரு? ஒருவேளை டெல்லிக்கு இப்போ ஃபிளைட்டு பிடிச்சி போய் அங்க போய் இதை ப்ரெஷர் கொடுத்து நிப்பாட்டிட்டு சந்தேகம் வரதெல்லாம் தவிர்க்க முடியல. ஏன்னா இதெல்லாம் அங்க வந்து எளிமையாக இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். யார் தனது கருத்துக்கு எதிராக பேசினாலும் அவர்கள் சங்க நிறுத்து அடக்கி வைப்பது என்பது வந்து பாரதிய ஜனதா கட்சியின் பாசிசத்துக்கான ஒரு முக்கியமான அடையாளம்னு நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட சூழல்ல மும்மொழி கொள்கைக்கு ஆதரவானவர்களை மும்மொழி கொள்கைக்கு எதிரானவர்கள் பொழந்து கட்டுனதுனால அந்த நிகழ்ச்சி வந்து பாஜகவின் பிரஷரால தான் நிப்பாட்டி இருக்குது அப்படின்னு ஒரு பக்கம் எக்ஸ்தலத்துல வந்து மிக வேகமா வந்து நியூஸ் பரவிட்டு இருக்குது. ஆனா அந்த பக்கத்துல இருந்து அவங்க சொல்றாங்க, இல்ல இல்ல இது வந்து திமுக தான் வந்து நிப்பாட்டிச்சு, ஏன் சன் டிவிலயோ இல்ல கலைஞர் டிவிலயோ நீங்க நடத்தக்கூடாது அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்பா சன் டிவில கலைஞர் டிவில நடத்த நீ என்ன சொல்லுவ? நீங்களே ஆல் செட்டப் பண்ணி நீங்களே எடிட் பண்ணி நீங்களே போட்டீங்க அப்படிம்ப. ஆனா இது வந்து விஜய் டிவி, விஜய் டிவி வந்து பொதுவா ஒரு என்டர்டைன்மெண்ட் சேனல், அது வந்து ஒரு பொழுதுபோக்கு சேனல். அதுல அரசியல் எதுவும் மேக்சிமம் கலப்பதில்லை. அப்படி கலந்தாலும் அது வந்து துருத்தி கொண்டு இருக்காது. அந்த அரசியல் வந்து மக்களுக்கான அரசியல், யார் முன்னெடுத்தாங்கிறத நம்ம வந்து நேரடியாகவோ இல்ல மறைமுகமாகவோ விளங்கிக் கொள்ளலாம். அதை யாரும் திணித்து நம்மள்ட்ட பேசுவதில்லை.
அந்த அடிப்படையில விஜய் டிவில வந்து நீயா நானா வந்து நிறைய இடத்துல வந்து தமிழ்நாட்டின் முன்னேற்றம், tamil nadu மற்ற மாநிலங்களோட எப்படிலாம் சிறப்பா இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கு. இந்த முன்னேற்றத்துக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறத நம்மளை சிந்திக்க தூண்டி இருக்குது. அந்த அடிப்படையில தான் இன்று பாஜக விஜய் டிவியின் இந்த நீயா நானா நிகழ்ச்சியை குறித்து பயந்து இருக்குது அப்படிங்கிறத நம்ம சந்தேகமே இல்லாம தாராளமா சொல்லலாம். இவங்க தான் முடக்குனாங்கன்னு நம்ம வந்து சந்தேகப்பட முடியாது. இல்ல இவங்க தான் முடக்குனாங்க அப்படின்னு நம்ம வந்து உறுதியா சொல்ல முடியாது. அது வந்து சாட்சிகளற்றது, ஆதாரமற்றது அப்படின்னு ஒதுக்கிடலாம். ஆனால் இவருடைய வரலாற்று சம்பவங்களை எடுத்து பாத்தீங்கன்னா இவங்க தவிர வேற யார் இதை செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்விதான் தொக்கி நிற்குது. அப்புறம் இந்த ஆனந்த் ஐயாசாமி அப்படிங்கிறவர் இந்த கலந்துகிட்டாரு. அவர் வந்து வேம்பு ஸ்ரீதர் அவர்களை கான்டாக்ட் பண்ணதாகவும், அதுக்கப்புறம் இந்த தொடர்புகள் மூலமாக இங்க வந்து இந்த டிவி நிகழ்ச்சி வந்து இது வந்து ஒளிபரப்பாக கூடாது, அப்படி ஒளிபரப்பினால் இது வந்து மிகப்பெரிய ஐ ஓப்பனர் ஆகும். இங்கே வந்து நிறைய பேர் வந்து ஆஹ் சாதாரணமா நம்ம ஊர்ல என்ன சொல்லுவாங்க, ஆமாப்பா ஹிந்தி தெரிஞ்சா நல்லது தானே அப்படிலாம் பேசுற ஆட்கள் இருப்பாங்களே, அவங்களுக்கு கூட இந்த அறிவு வந்து இல்லையா இது தேவையில்லாம நம்ம குழந்தைகளுக்கு கொடுக்குற சுமையாச்சு அப்படின்னு யோசிக்க வச்சிருமோ அப்படின்னு என்று பயந்துதான் இதை நிறுத்தி இருக்கிறதா அதுல கலந்துகிட்டவங்க கூட பேசுனது வந்து ஆசிரியர் செந்தில்வேலுக்கு தெரிஞ்சிருக்குது. அது போக அவர் இன்னும் சில தகவல்களை வந்து சொல்றாரு. தமிழ் கேள்வியோட ஆசிரியர் செந்தில்வேல் அவர் தன்னுடைய ஊடக பயணத்துல இந்த மாதிரி பல மிரட்டல்களை, உருட்டல்களை, பிரஷரை வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு bjp ஆட்சிக்கு வந்ததுக்கு பின் தான் சந்தித்ததாகவும், அதன் மூலமாகவே அந்த அழுத்தத்தின் காரணமாக அவர் அரண்சையோட ஆசிப், அப்புறமா ஜீவாட்டுடைய ஜீவா இவர்களெல்லாம் வந்து வெளியில தள்ளப்பட்டது வரலாறு. சோ இது வந்து புதுசு கிடையாது. இந்த அடிப்படையில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா l murugan வந்து இன்னைக்கு யாரா இருக்காரு அப்படின்னா பாஜகவோட l murugan வந்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஒலிபரப்போட இணையமைச்சரா இருக்காரு. இந்த நிகழ்ச்சிகள் இதெல்லாம் யாருக்கு அண்டர்ல வரும்? அப்ப யாரை சந்தேகிப்பது? ஸ்டாலின் கண்டர்ல வருது, இல்ல பிடிஆர் கண்டர்ல வருது? இது வந்து எல் முருகனோட கமாண்ட்ல வருது. அப்படிங்கும்போது இந்த நிகழ்ச்சி ஏன் பாரதிய ஜனதா கட்சியால் முடக்கப்பட்டிருக்க கூடாது என்ற கேள்வி எழுவதில் நியாயம் இருக்கத்தானே செய்யுது. இதற்கு வந்து அவங்க தகுந்த விளக்கம் கொடுக்கணும்னா இல்ல இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பு அப்படின்னு அவங்க ப்ரெஷர் கொடுக்க முடியுமே? ஏன்னா அவங்க வந்து ப்ரெஷர் கொடுக்கறது இது புதுசு இல்லை. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் அமெரிக்கால இருக்க இந்தியர்களை வந்து கைது பண்ணி, அதாவது செயின்லாம் போட்டு கை விலங்கு கால் விலங்குலாம் போட்டு அனுப்பி வச்சது. அதுக்கு வந்து vikatan குழுமத்துல இருந்து vikatan இணையதளத்துல வந்து ஒரு கார்ட்டூன் போட்டிருந்தாங்க. அந்த கார்ட்டூனை பார்த்து காண்டாகி உடனே அந்த இணையதளத்தையே முடக்கினது யாரு? இதே தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஒலிபரப்பு அமைச்சகம் தானே. ஏன் ஒரு கார்ட்டூனை எதுக்கு முடக்கணும்? அப்போ கருத்துக்களை சந்திக்க பயந்து போய் இருக்கும் பாரதிய ஜனதா கட்சி இதை செய்யாமல் வேற என்ன செய்யும்? அண்ணாமலை வந்து ஒரு என்ன சொல்றது, கமலாலயத்தில் நடந்த ஒரு பிரஸ் மீட்ல ஒரு கேள்வி கேட்டாரு. நாற்பதாயிரம் ஒரு கேமராவும் ஒரு மைக் இருந்தா வந்துட்டா என்ன கேள்வி நான் கேட்கறது அப்படின்னு யூடியூபர்ஸை பார்த்து கேட்டாரு. அந்த யூடியூப் சேனலில் ஒன்றான ட்ரைப்ஸ் தமிழ், முன்னாடி வந்து ரூட்ஸ் தமிழாக இருந்தது, இன்றைக்கு ட்ரைப்ஸ் தமிழா தோழர் கரிகாலன்றது ஒளிபரப்பாயிட்டு இருக்குது. அந்த ரூட்ஸ் தமிழ் சேனலை மூணு தடவை முடக்கியது யார்? இதே அமைச்சகம் தானே. அவரை டெல்லிக்கு அலைக்கழித்து அவரை வந்து முடக்க பார்த்தார்கள். ஆனா அவர் வந்து கோர்ட்ல வாதாடி தன்னுடைய தடையை வந்து உடைத்து இன்னைக்கு ட்ரைப்ஸ் தமிழ் சேனல் ரன் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு நெருக்கடியை தனது கருத்துக்களுக்கு, தன்னுடைய பாலார்ந்த சித்தாந்தங்களுக்கு எதிராக யார் பேசினாலும் அவங்கள முடக்கிறது, அவங்க சங்க பிடிச்சி நெரிக்கிறது, இதுதானே பாரதிய ஜனதா கட்சியோட வேலை. வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இன்றைக்கு ஹோலி கொண்டாடுறாங்க. ஹோலி வந்து இதுக்கு முன்னாடியும் கொண்டாடிட்டு தான் இருந்தாங்க. ஆனா யூபியில வந்து யோகி ஆதித்யநாத் பாஜக அரசாட்சியில என்ன நடக்குது அப்படின்னா, மசூதியெல்லாம் வந்து தார்பாயில் போட்டு மூடுறாங்க. அவ்வளவுக்கு ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சு எதுக்கு தார்பாயில் போட்டு மூடணும் மூடணும் அழிக்கணும், நெரிக்கணும், இதுதான் இவங்களோட சித்தாந்தமா இருக்குது. அது வந்து ஆனந்த விகடனாக இருந்தாலும் சரி, ரூட்ஸ் தமிழ் கரிகாலன் அவரோடதா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் இதை அவங்க வந்து செயல்படுத்திட்டு இருக்காங்க. அப்போ விஜய் டிவி மட்டும் இதுக்கு மட்டும் விதிவிலக்காயிருமா என்ன? நார்த் இந்தியால இருபத்தி ரெண்டு வருஷம் இருந்த அடிப்படையில சொல்றேன். அங்க வந்து மெஸ்லலாம் நாங்க உட்காந்து ஒன்னா டிவி பார்க்கணும்னா அதிகபட்சமா ஓடக்கூடியது என்ன அப்படின்னா ரிபப்ளிக் டிவி இல்லைன்னா ஜி நியூஸ். நான் இருந்தேன்னா என்டிடிவி வைப்பேன். ஏனென்றால் அது ஒன்றுதான் ஓரளவுக்காவது bjp அரசின் பாஜக அரசின் அநியாயங்களை ஓரளவுக்காவது வெளியில கொண்டு வந்து பேசிச்சு. அதை வைத்த பொழுது என் பக்கத்துல இருக்கிறவர் சொல்லுவாரு, இது பாகிஸ்தான் டிவி அப்படிம்பாரு. அந்த அளவுக்கு வந்து நார்த் இந்தியா மீடியா வந்து இவங்களை வந்து மதிமயக்கி வச்சிருந்தாங்க. அந்த என்டிடிவியும் அடக்க முடியாம கடைசியில என்ன செஞ்சாங்க, விலைக்கு வாங்கிட்டாங்க. விஜய் டிவி சேனல் இப்ப யார் நடத்திட்டு இருக்கிறா? ஸ்டார் குழுமத்துல இருந்துச்சு. இந்த ஸ்டார் குழுமத்துல இருந்து இப்போ வந்து அம்பானி தான் வாங்கியிருக்காங்க, ஜியோ தான் வாங்கியிருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம ஒரு புள்ளி வச்சு ஒரு கோலம் போட்டு பார்த்தோம்னா என்ன ரிசல்ட் கிடைக்குது? முடக்குதல் என்பது பாஜகவோட இயல்பான ஒரு வேலை. தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஒலிபரப்பு துறை அப்படிங்கிறது பாஜக கட்சியில இருக்குது. l murugan அப்படிங்கிற தமிழர் அதுல இணையமைச்சரா இருக்கிறாரு. ஆனந்த் ஐயாசாமி என்பது அவர் ஐடி ஃபீல்ட்ல இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியோட மாநில அளவுல ஒரு பொறுப்புல இருக்கிறவர். வேம்பு ஸ்ரீதர் அப்படிங்கிறவர் அவர் ஒரு செல்வாக்கான நபர். இவங்க எல்லாம் ஒன்னா கூடினா என்ன நடக்கும்? இதை விடுங்க, மும்மொழி கொள்கைன்னு எடுத்துட்டு நீங்க இங்க வந்தீங்கன்னா இருமொழி கொள்கைக்கு எதிராக இவங்க என்ன வச்சு இங்க என்ன ஜெயிக்க முடியும்? அத்தனையும் டேட்டாவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. கல்வியில, மருத்துவத்துல, அப்புறம் பெண்கள் பாதுகாப்புல, அதுக்கப்புறம் உயர்கல்வியில, இப்படி நீங்க எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும், தொழில்துறையில நீங்க எந்த துறையை எடுத்துக்கிட்டாலும் இருமொழி கொள்கை என்கிற அந்த இரண்டு மொழிகளை வைத்து tamil nadu எல்லா இடத்துலயும் டாப்பா இருக்கும்பொழுது இவர்களால் என்ன செய்ய முடியும்? சங்க பிடிச்சி நெருக்கிறத தவிர வேற என்ன தெரியும் அவங்களுக்கு? வேற என்னதான் செய்ய முடியும்? இது இப்படிதான் நடக்கும் அப்படிங்கறத வந்து இந்த நிகழ்ச்சியில கடந்துகிட்ட மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பான ஜெயலானி அப்படிங்கிறவரும் தன்னுடைய எக்ஸ்தலத்துல வந்து பதிவு பண்ணியிருக்காரு. என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, நீயா நானாவில் பங்கேற்ற போது இருந்த ஐயம் உண்மையாக இருக்கிறது. இந்தியை ஏற்பதில் என்ன பிரச்சனை என கேள்வி எழுப்பியவர்களுக்கு மொழி பிரச்சனை இல்லை, எதிர்குரலை முடக்கும் அதிகாரமே பிரச்சனை. தாலி போல் உணர்வு பூர்வமானவை விவாதிக்கப்பட்ட மண்ணில் இது மோசமான அறிகுறி. அதாவது அங்க பேசினவங்க வெறும் மும்மொழி கொள்கைக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறது மட்டும் இல்ல, நீ என் மேல இந்திய திணிக்கிற, சமஸ்கிருதத்தை திணிக்கிறத அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா ஏறி அடிச்சிருக்கிறாங்க. அதை வந்து உடைச்சு பேசியிருக்கிறாங்க. அவங்க வந்து ஆதாரப்பூர்வமா நிரூபிச்சிருக்காங்க. இப்ப இதெல்லாம் வெளியில வந்தது அப்படின்னா இது வந்து தமிழ்நாட்டு மக்களுக்குமே இன்னொரு பெரிய ஐ ஓப்பனரா இருக்கும். ஏற்கனவே தமிழன் வந்து இயல்பாக என் மேல எதையும் திணிக்காதடா அப்படின்னு சுயமரியாதை வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த மண்ணுல இப்ப இந்த மாதிரி நிகழ்ச்சி, அதுவும் நீயா நானா மாதிரி நிகழ்ச்சி வந்து இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இல்ல. tamil nadu வந்து மற்ற எல்லா மாநிலங்களிலும் எந்தெந்த விதத்துல முன்னேற்றத்துல இருக்குது அப்படிங்கிறத பலமுறை பதிவு செய்திருக்கிறது. ஒரு ஒரு நிகழ்ச்சியில வந்து கேரளால இருக்கிற ஒருத்தர் வந்து கேரளால தான் லிட்ரஸி அதிகமா இருக்குது, அங்கதான் கல்வி அதிகமா இருக்கும். இப்போ வெறும் எழுத்து கூட்டி தன்னுடைய கையை தன்னுடைய பேரை எழுதிட்டாலே அது வந்து லிட்ரஸி ஆகாது. தமிழ்நாட்டுல படிச்சவன் என்ன போய் வேலை பார்க்கறான், அவங்க என்ன வேலை பார்க்கறாங்கன்னு நீயா நானாவோட Gopinath அங்கேயே அதை வந்து உடைச்சு விட்டாரு. இதே மாதிரி பல நிகழ்ச்சிகள், ஒரு நார்த் இந்தியன் குடும்பம் இங்க வந்து மருத்துவம் எப்படி வந்து இங்க வந்து சிறந்த கட்டுமானத்தோட இருக்குது, தன்னோட குழந்தை எப்படி அதன் மூலம் பயன்பெற்றதுன்னு வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. சில திட்டங்கள் நமக்கே தெரியாது, அந்த திட்டங்களை என்னப்பா என்ன பயம் அப்படின்னு இருப்பான். ஆனா தமிழ்நாட்டில் இருக்க ஒரு கடகோடி மனிதன் அதை பிடிச்சு முன்னேறி வந்திருப்பான். பத்தா படிச்சா தங்கத்துக்கு தாலி, இந்த மாதிரிலாம் இருந்ததை வச்சு எத்தனையோ வீட்டுல வந்து பெண்களை வந்து படிக்க வச்சு அனுப்புறாங்க. அதுக்கு என்னுடைய மனைவியே வந்து உதாரணமா நான் சொல்லுவேன். அப்படிலாம் இருக்கிற ஒரு நாட்டுல வந்து இவங்க மும்மொழி கொள்கை இருமொழி கொள்கை அப்படின்லாம் வந்து சொல்றதை வந்து இவங்க உடைத்ததும் இவர்கள் பதறிவிட்டார்கள். இதுதான் உண்மையா இருக்குமே தவிர இதை தவிர வேற எங்க எதுவும் லாஜிக்கும் வந்து செட் ஆக போறது இல்லை. ஒரு நிகழ்ச்சி தமிழர் நலன் சார்ந்து, தமிழ் மக்களின் நலன் சார்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது. அது வந்து ஒரு சார்பானதுன்னு கூட சொல்ல முடியாது. உனக்கும் சம வாய்ப்பு, அவர்களுக்கும் சம வாய்ப்பு, ரெண்டு பேருமே பேசுங்க, அவங்க உங்க பாயிண்ட் எடுத்து முன்னாடி வைங்க, மக்கள் வந்து தீர்ப்பு எழுதுவாங்க அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி வந்து அதை முடக்கிருக்கு அப்படின்னு சந்தேகப்படுற சூழல்ல இதை வந்து இளைய தளபதி விஜயா, தவெக கட்சியின் தலைவர் விஜய், அவர் வந்து பாசிசமா பாப்பாரா இல்ல பாயாசமா பாப்பாரு? இந்த மாதிரிலாம் நாம கேள்வி கேட்கல அப்படின்னா எம்ஜிஆர் மாதிரி ஒரு ஹீரோ செட்டப்லேயே வந்து நேரா சிஎம் போஸ்ட்ல தான் உட்காருவேன் அப்படிங்கிறவங்க இதே மாதிரி நம்மளை ஏமாத்திட்டே தான் இருப்பாங்க. ஸோ இந்த நீயா நானா நிகழ்ச்சி முடக்கப்பட்டதுல ரெண்டு மூணு விஷயங்கள் நமக்கு வந்து புலப்பட்டிருக்குது. நம்பர் ஒன்று, ஆசிரியர் செந்தில்வேல், தமிழ் கேள்வியோட ஆசிரியர், அவர் வந்து தன்னுடைய அனுபவங்களை வந்து அவரோட வீடியோல பகிர்ந்திருக்காரு. என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப்புறம் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஊடகவியலாளர்கள், இந்த ஆங்கர்ஸ் வந்து மிகவும் வந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்காங்க. நீ இவங்கள தான் எடுக்கணும், இவங்கள தான் எடுக்கக்கூடாது, இவங்கள பேசணும், இவங்களை பேச விடக்கூடாது, நீ இப்படிதான் கேட்கணும், இப்படிதான் நடத்தணும், இப்படிதான் நேரட்டிவ், இந்த மாதிரிலாம் வந்து ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க. நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா இன்னைக்கு ஒரு ஒரு சின்ன கார்ட்டூனுக்கு கூட டாலரேட் பண்ணாம அந்த இணையதளத்தை முடக்குனதாகட்டும், இல்லை என்டிடிவியை விலைக்கு வாங்கினதாக இருக்கட்டும், இப்போ இந்த நீயா நானாவை வந்து முடக்கியதாகட்டும், ரூட் சமில் கரிகாலன் அவர்களை முடக்கி பார்த்ததாகட்டும், இப்படி நீங்க எந்த வகையில எடுத்து பார்த்தாலும் வரலாறு என்ன சொல்லுதுன்னா, பாஜக வந்து ஒரு கோழை, ஒரு கோழை கட்சி என்ன செய்யுமோ அதை தான் தன்னுடைய அதிகாரத்தை வச்சுக்கிட்டு செய்யறது. இடியை அனுப்புறது, அப்படி இல்லைன்னா என்ன சொல்றது, சிபிஐ ரைடு அனுப்புறது, இந்த மாதிரி தான் அவர்கள் வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர இதை தவிர அவங்கள்ட்ட ஒண்ணு இல்லைங்கிறது இந்த நீயா நானா நிகழ்ச்சி மூலமா ஆஹ் மக்களுக்கு புரிய வந்திருக்குது. ஆஹ் அந்த நிகழ்ச்சி எப்படியாவது ஒளிபரப்பு ஆக வேண்டும் என்பதுதான் நம்மளோட ஆசை. நன்றி, வணக்கம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.